அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தந்துடுவோம். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசிக்கலாம் டேரெக்டாக. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு ஒரு அளவுக்கு நார்மலாக இருக்கும். வாடகை 4500 ரூபா மட்டும்தான். கபோர்டு ஒர்க்கெலாம் கிடையாது. நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் தான் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 4500 ரூபா. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஒத்தக்கடைக்கு பக்கத்தில் வரும். அந்த சரௌண்டிங்கில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டு தான்.